வணக்கம் பிரதீஷ் அண்ணா.
வணக்கம்.
இப்போ கனடா வந்துட்டீங்கள்.
ஓ
உங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் இன்டர்வியூ பண்ண போகிறேன், கேள்விகள் கேட்க போகிறேன்.
சரி, கேளுங்க, சொல்றேன்.
ஓகே, என்னண்டா உங்களுக்கு இந்த எழுவான் என்றதை இப்படி எழுவான் என்ற ஒரு நிறுவனம், எழுவான்ற பேர் பிறகுதான் வச்சது.
ம்.
பட் அந்த நிறுவனத்தை தொடங்கணும் என்று உங்களுக்கு எப்படி அந்த யோசனை வந்தது?
முதல்ல அந்த யோசனை வந்தது, அந்த காணாம போன ஒரு பெற்றோர் வந்து வவுனியாவில் நடத்தி கொண்டிருக்கிறோம் போராட்டம் நெடுங்காலமாக. அதில் போய் ஒரு நாள் பங்கேற்ற பொழுதுதான் அந்த அவன் அழுகையில் ஏதாவது வேற மாதிரி செய்யணுமென்ற சிந்தனையில் உருவானது தான் எழுவான். அதை டீப்பாக யோசிச்சு வந்தது தான் எழுவான்.
அப்போ இந்த எழுவான் என்றத அந்த நிறுவனத்தை கட்டி அமைக்கிறதுக்காக நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக ஒரு பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுருப்பீங்க?
எழுவான் இது கனகாலமாக இது சிந்தனை. நான் டிக்டாக்ன்றது எங்களுக்கு அடிஷனாக கிடைச்ச இதுதான். அதே டைமுக்கு உங்களை மாதிரி அறிவாளிகள் எல்லாம் பக்கபலமாக நிறைய பேர் பின்னுக்கு வந்தது, அதை விட அடிஷனலாக கிடைச்சது. உண்மையாகவே இது நான் நினைச்சிருக்கலாம். ஆனால் நிறைய ஆட்கள் வந்து இதே மாதிரி தமிழர் எழுச்சி பெறணும்னு நினைச்ச தன்மையால் தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணினார். அதால தான் இது வெற்றி அவ்வளோ ஆட்கள் வந்தது. என்னில்ல நத்திங், நான் அவர் நத்திங்ன்னு தான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் நினைச்ச மாதிரி எழுவான் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டு வருகுதா அல்லது என்ன மாதிரி உங்களோட ப்ரோக்ரஸ் எப்படி இருக்கு?
ஓ, உண்மையாக நினைச்ச விட பெட்டராக தான் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டு வருது. அந்த ப்ராஜெக்ட் செய்கிறதுல ஒரு லேட் இருக்குது தான் உண்மையாகவே. அதுக்கு சட்ட சிக்கல் காரணம், அடுத்தது எங்களுக்கு எதிரான பிரச்சாரங்களும் காரணம். ஆனால் அந்த எதிராக செய்த பிரச்சாரங்கள் தான் இனிமேல் எங்களை இன்னும் வளர்க்க போகுதுன்றதும் சத்தியமான உண்மை. ஏனென்றால் ஒன்றுமில்லாமல் நாங்கள் வளர்ந்து கொண்டு போகிறதும் சரி, எதிராக வந்து அதை உடைச்சு கொண்டு போய்க்கல தான் அது வீரியமாக வளரும்ன்றது உண்மை.
அந்த கீரை கடைக்கும் ஒரு எதிர்கடை வேணும் அந்த மாதிரி.
வேணுமன்ற மாதிரி தான். அதால் வளரும்.
ஓகே ஓகே, நல்லது, நல்ல விஷயம்.
வேற என்ன?
இப்போ இந்த எழுவான் வந்து ஒரு எவ்வளவு காலத்தில் முதிர்ச்சி அடையும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? நல்ல ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் வீரியமாக வேலை செய்யும்.
ஓ, இன்னும் 5 வருஷத்துல எழுவான் வந்து ஒரு பெரிய நிறுவனம், உலக தரம் வாய்ந்த ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கும். 10 வருஷத்துல எழுவான் என்று உலகத்துல எழுவான முன்னுதாரணமாக கதைக்கிறதுக்கு மக்கள் இருப்பினம்.
சிறப்பு சிறப்பு. உங்களோட ஆசைப்படி, தமிழற்ற ஆசைப்படி எல்லாம் வெல்லோணும், எல்லாம் நடக்கணும்.
நடக்கும் நடக்கும்.
நாங்கள் ஒரு வரலாறு படைப்போம். நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
வேறு ஒன்றும் இல்லை, உங்களை இன்டர்வியூ எடுக்க போறேன்.
ஓகே, சரி,
உங்களை எடுத்து உங்களோட போஸ்ட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
சரியா?